ஜூலை மாதம் பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்குமே கூட என்ன நடக்க போகுது, கிரக அமைப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சிம்மத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கேது தொடர்பு, மிதுன ராசியில சூரியனும் குருவும் இணைகிறார்கள். நில பலங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகிறது. அதே போல கேதுங்கிற ஒரு கிரகம் இருக்கு. அப்போ கேதுன்னு சொல்லிட்டாலே டாக்குமெண்ட்டு, ஆர்கியூமெண்ட்டு, அப்புறம் வந்து ஒரு பஞ்சாயத்து. ஸோ இந்த குரு சூரியன் தொடர்பு, செவ்வாய் கேது தொடர்பு தான் இந்த ஜூலை மாதம் ஃபுல்லாக உங்களுக்கு வழி நடத்த போகுது. இப்போ உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும் பார்த்துடலாம் பாருங்கள்.
ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, ஜூலை மாத ராசி பலன்கள். இந்த ஜூலை மாதத்துடைய கிரக அமைப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சிம்மத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கேது தொடர்பு. பொதுவாக செவ்வாய்க்கும் கேதுக்கும் அது பகை வீடாக அமைகிறது. அதே போல வீடு கொடுத்த சூரிய பகவான் குருவோடு இணைந்திருக்கிறார். ஒரு அற்புதமான கிரக சேர்க்கை, அற்புதமான கிரக சேர்க்கை இந்த ஜூலை மாதம் மிதுன ராசியில சூரியனும் குருவும் இணைகிறார்கள். அதே போல சிம்மத்தில் அமையக்கூடிய செவ்வாய் கேது தொடர்பு. மற்றபடி ஆஸ் யூஷுவலாக எப்பயும் போல சுக்கிரன் ரிஷபத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். மீனத்தில் சனி பகவான், கும்பத்தில் ராகு. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, இந்த செவ்வாய் கேது தொடர்பு. நிறைய அன்பர்கள் வீடு வாங்குவதற்கு, நில பலங்கள் வாங்குவதற்கான ஒரு நல்ல கிரக அமைப்பு இந்த மாதம் ஜூலை மாதம் அமைகிறது உங்களுக்கு. அப்போ நீண்ட நாட்களாக இடம் தேடக்கூடியவராக இருப்பீர்களே ஆனால் அந்த மாதிரியான பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கை கொடுக்கும். அதே போல் இன்னொரு பக்கம் அந்த இடம் வாங்கும் போது ஒரு முறைக்கு ரெண்டு முறை நல்லா அந்த டாக்குமெண்ட்ஸு இதெல்லாம் நிறைய அந்த லீகல் செக்கப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லீகல் ஒப்பீனியன்லாம் ரொம்ப ஒரு முறைக்கு இரண்டு முறை ரெண்டு ஒப்பீனியனாக கூட வாங்கி கொள்வது சிறப்பு. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, என்னதான் செவ்வாயுடைய சூரியனுடைய வீட்டில் இருந்தாலுமே கூட கேதுங்கிற ஒரு கிரகம் இருக்குது. கேதுவை பொறுத்தவரையிலும் வாக்குவாதம். இப்போ நீங்கள் ஒரு அட்வான்ஸ் கொடுக்குறீங்க, ரொம்ப நாள் தள்ளி போகலாம். இல்லை ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க, அதில் அந்த டேட்டில் முடிக்கணும்னு நினைக்கிறீங்க, அது கொஞ்சம் டிலே ஆகலாம், தள்ளி தள்ளி போகலாம். ஸோ அதனால் ஒரு சில வாக்குவாதங்கள் ஏற்படும். அப்போ கேதுன்னு சொல்லிட்டாலே டாக்குமெண்ட்டு, ஆர்கியூமெண்ட்டு, அப்புறம் வந்து ஒரு பஞ்சாயத்து. அப்போது இடம் வாங்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு உண்டு. ஆனாலுமே கூட அதில் சிறு சிறு வாக்குவாதங்களோ இல்லை ஒரு முறைக்கு ரெண்டு முறை விசாரித்து வாங்குவது, டாக்குமெண்ட்லாம் கொஞ்சம் கரெக்டாக செக் பண்ணி வாங்குவது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். அதே போல தான் குரு சூரியன் தொடர்பு. அரசாங்கத்தால் எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு உண்டு. கிரக அமைப்புகளை பாருங்கள், அரசாங்கத்தால் வரக்கூடிய எல்லா நன்மைகளும் உண்டு. குறிப்பாக மாணவ செல்வங்கள் ஒரு ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதுகிறாங்க, ஐபிஎஸ் எக்ஸாம் எழுதுகிறாங்க, குரூப் ஒன் எழுதுகிறாங்க, அல்லது குரூப் எக்ஸாம் எழுதுகிறாங்க, அதே போல் ஜேஇ நீட் எக்ஸாம் எழுதுகிறாங்க. இந்த மாதிரியான அரசாங்கம் சார்ந்த எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ செல்வங்களுக்கெல்லாம் நான் நிறைய ரெண்டு வாட்டி ரெண்டு அட்டம் பண்ணிட்டேன், மூணு அட்டம் தொடர்ந்து பையன் கஷ்டப்படுறான், தொடர்ந்து பொண்ணு எழுதுது சாமி, ஆனால் வந்து சின்ன கிட்ட வந்துட்டு போயிடுது, ஒரு ரெண்டு மார்க்கில் போயிடுது, அரை மார்க்கில் போயிடுது, இந்த மாதிரியெல்லாம் கஷ்டப்படக்கூடிய கவலைப்படக்கூடிய பேரண்டாக நீங்கள் இருப்பீர்களே ஆனால் நிச்சயமாக இந்த அந்த குரு சூரியன் தொடர்பு வருவதால் நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், அந்த மாதிரி எக்ஸாமில் நல்லா பாஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா எனக்கே தெரியுது, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஸ்ட்ரெயின் பண்ணுறாங்க, இவனால் ஆனதெல்லாம் பண்ணிட்டான், தெய்வம் தான் நமக்கு துணை வரணும், தெய்வ சக்தியால் தான் இதை வின் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பு பக்தர்களே, நிச்சயமாக இந்த ஜூலை மாதம் குரு சூரியன் தொடர்பு கை கொடுக்கக்கூடியதாக அமைகிறது. அதே போல தான் அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் இவங்க எல்லாருக்குமே கூட கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ்க்கு எல்லாருக்குமே கூட பதவி உயர்வுகள் சிலதான் கிடைக்கிறதுக்கு, அரசியல் தலைவர்கள், குறிப்பாக அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல பதவி உயர்வுகள்லாம் இன்னும் கொஞ்சம் நிறைய உங்களுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி பொறுப்புகள்லாம் கூடுவதற்கு கூட வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த குரு சூரியன் தொடர்பு செவ்வாய்க்கேது தொடர்பு தான் இந்த ஜூலை மாதம் ஃபுல்லாக உங்களுக்கு வழிநடத்த போகுது. உங்கள் ராசிக்கு ஒரு ஒரு சப்ஜெக்டுக்கும் என்ன மாதிரியான வெற்றி வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத தனித்தனியாக ராசிக்கு பார்த்துடலாம் பாருங்கள். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களே, ஜூலை மாதம் இந்த ஜூலை மாதத்தை பொறுத்தவரையில் கும்பராசி அன்பர்களுக்கு அதிக கவனம் தேவை. காரணம் என்ன? ராசியில் இருக்கக்கூடிய ராகு, ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது. இப்போ நிறைய கும்பராசி அன்பர்களுக்கு ரெண்டு சப்ஜெக்ட் நடந்திருக்கு. நிறைய கும்பராசி அன்பர்களுக்கு இரண்டாவது மன வாழ்க்கை அமைந்துள்ளது. நமக்கு தெரிஞ்சே கூட நிறைய கும்பராசி அன்பர்கள் இரண்டாவது திருமணம், இன்னும் சொல்லப்போனால் நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு கடந்து கூட அவங்களுக்கு ஒரு நல்ல அருமையான வாழ்க்கை துணை ஏற்படுகிறது. இது எப்போ? ராகு உள்ளே வந்ததுக்கு அப்புறம். இதே ராகு மீனத்தில் இருந்தப்போ, இரண்டாம் இடத்துல இருந்தப்போ குடும்பத்தையே சதைச்சிருப்பார். அதுதான் முதல் திருமண வாழ்க்கை. குடும்பம் ஸ்பாயில் ஆகிருக்கும், டேமேஜ் ஆகிருக்கும். ஆனால் அந்த ராகு ஜென்மத்துக்கு வந்த பிறகு நிறைய கும்பராசி என்பவர்களுக்கு நம்மளுடைய கிளைண்ட்ஸுக்கே உள்நாடுகளில் வெளிநாடுகளில் கூட வெளிநாடுகள்லேருந்து இங்கே வந்து நாம் சொல்லி கொடு அந்த நம்ம குறிப்பிட்ட ஆலயங்களில் வச்சு அவங்களுக்கு திருமணமே கூட நடந்திருக்கு. இரண்டு திருமணங்கள் நடந்திருக்கு. அப்போ அதை போல் புதிய உறவுகள் அமையும், புதிய வாழ்க்கை அமையும், நல்ல வாழ்க்கை துணை அமையும் கும்பராசி அன்பர்களே. எதையெல்லாம் இழந்தீர்களோ, எனக்கு வேலை போச்சு சாமி, எனக்கு வந்து வீட்டுக்கார் போயிட்டார், இல்லை எனக்கு மனைவி போயிட்டாங்க, பிரிஞ்சு போயிட்டாங்க, சம்திங் ஏதோ ஒன்று, எதையெல்லாம் இழந்தீர்களோ, அது பணமாக இருக்கலாம், ஹெல்த்தாக இருக்கலாம், நான் நல்லா இருந்த சாமி எனக்கு இந்த மாதிரி சுகர் வந்துடுச்சு, இல்லை பிபி வந்துடுச்சு, இல்லை அது ஏதோ ஸ்பேர் பார்ட் போயிடுச்சு, எதையெல்லாம் இழந்தீர்களோ, இது எப்படி நடந்ததுன்னே எனக்கு தெரியல சாமி, என்னால் ஜீரணிக்கவே முடியல, நான் மிஸ் பண்ணிட்டேன். ஒரு ஒரு பிஸ்னஸாக இருக்கலாம், ஒரு ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம், பணங்காசுகளாக இருக்கலாம், அல்லது கடன் சுமைகளாக இருக்கலாம். இது எப்படி நடந்ததுன்னே எனக்கு தெரியல சாமி, இது ஏன் எனக்கு நடந்தது, இதை நான் எப்படி மிஸ் பண்ணனே எனக்கு தெரியலைங்க சாமி அப்படின்னு வருத்தப்படக்கூடிய கும்பராசி அன்பர்களே, இந்த ஜூலை மாதம் அதற்கு பதில் சொல்லும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கும்பராசி என்பர்களே, ராசிக்கு ராகு வந்ததுக்கு பிறகு ஃபஸ்ட்டு இந்த கும்பராசி என்பர்களுக்கு ஒரு அலட்சியமான தைரியம் அதிகரிக்கும். தைரியம் பிறந்திருக்கும், ஆனால் அது உண்மையான தைரியமான்னு பார்த்தா இல்லை, அலட்சியமான தைரியமாக இருக்கும். அதே சமயத்தில் ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது இந்த ஜூலை மாதம் முழுவதுமே கூட செவ்வாயோடு இணைகிறார். அப்போ கண்டிப்பாக குடும்ப விஷயங்களில் பெண்களாக இருந்தால் கணவரை நல்லபடியாக கவனிச்சுக்கணும், அவருக்கு எதுவும் வந்து ஹெல்த் இஷ்யூஸ் வராமல் பார்த்துக்கணும், கிட்ட வந்து அதிக அக்கறை செலுத்தணும். சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படுமே ஆனால் நம்ம இதெல்லாம் திருப்பி பேசினா இப்போ நமக்கு சண்டை தான் வரும், பிரிவுகள் ஏற்படும். அதனால் ஒரு ரெண்டு மாதம் இதை தள்ளி போடுவோம், கேது வெளியில் போட்டோம், அப்புறம் நம்ம வீட்டுக்கார வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சு செயல்படணும். அது கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன். அப்போ வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். அது எங்கே இருந்தாலும் சரிதான், குடும்பமாக இருந்தாலும் வெளியில் வெளியில் பழகக்கூடிய இடங்கள்லையா இருந்தாலும் சரிதான், சொசைட்டியில் வெளியில் போகிற இடங்கள்ல, அதே போல் வேலை செய்கிற இடங்கள்ல, தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல, மெயினாக தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல அந்த கிளைண்ட்ஸ் கிட்ட போயிட்டு ரொம்ப வாக்குவாதம் பண்ணக்கூடாது. அப்படிங்களா, ஒரு பத்து ரூபா கம்மியாக இருக்கா, சரிங்கம்மா பண்ணிக்கலாம் போங்கம்மா, செய்யறேன் பார்த்துட்டு நீங்கள் எனக்கு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிடணும். முதல்ல நான் ஸ்ட்ரிக்டாக பேசிடுறேன் அப்படின்னு உட்காந்து பேசுனீங்கனாக்கா அதை நீங்கள் பிஸ்னஸை மிஸ் பண்ணுவீங்க. இவ்வளோதான் விஷயம். தவளை தன் வாயால் கெடும்ன்ற போல் நான் உண்மையாக பேசுகிறேன், நான் நேர்மையாக பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி பேசி தேவையில்லாத கிளைண்ட்ஸை வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அப்போ வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் கும்பராசி என்பர்களே, பேச்சை குறைப்பீர்களே ஆனால், சொல் குறைத்து செயல் பெருக்குவீர்களே ஆனால் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். அப்போ கும்பராசி என்பர்களே, இந்த மாதம் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல ஏழாம் அதிபதி குரு சூரியன் தொடர்பு, இரண்டு பதினொன்று கூடிய குரு பகவான் அஞ்சாம் இடத்துல, அதே போல ஏழாம் அதிபதியும் உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல. அற்புதமான கிரக அமைப்பு. பூர்வ புண்ணியம் அதிகமாக உங்களுக்கு வேலை செய்ய போகுது. தனவரவு பணவரவு இருக்க போகுது. பண வரவுகள் அதிகரிக்கும். பிஸ்னஸ் நல்ல முறையில் இருக்கும். இன்னும் சொல்ல போனால் ரொட்டேஷன்ஸ் நல்ல முறையில் உங்களுக்கு கிடைக்க போகுது. இத்தனை நாளாக தொழில் அமைப்புகளை பிஸ்னஸில் இருந்த இருந்த கஷ்டங்கள் குறையும். இப்போ பரவாயில்ல சாமி, ஒரு பத்து நாளாக பிஸ்னஸ் நல்லா இருக்குது, இப்போ தான் கொஞ்சம் சூடு பிடிச்சிருக்கு, இதே போல் போச்சுனாக்கா நம்ம அந்த சமாளிச்சலாம் சாமி, தொழிலை காப்பாற்றிடலாம் அப்படிங்கிற புதிய நம்பிக்கை தரக்கூடிய மாதமாக நம்மளால் முடியும், நாம் இங்கே தான் இருக்கணும், நாம் இங்கே தான் ஜெயிக்கணும், இதைத்தான் நாம் செய்யணும், இதை நம்ம விட்டுடக்கூடாது அப்படிங்கிற தைரியம், அந்த நம்பிக்கை, கான்ஃபிடென்ட் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது கும்பராசி என்பர்களே. அதே போல் நிறைய தொழில் மாற்றங்கள் அமையும், இடமாற்றங்கள் அமையும். ஆனால் அந்த தொழில் மாற்றங்கள் இடமாற்றங்கள் அமையும் போது நாம் இப்போ இருக்கிறத டிஸ்டர்ப் பண்ணிட்டு வெளியில் போனால் நம்ம ஜெயிக்க முடியுமா? அந்த ஜாப் நமக்கு லாங் டைம் இருக்குமா? அல்லது ரொம்ப நீடித்த ஒரு வாழ்க்கையாக அது அமையுமா அப்படிங்கிறத ஒரு அட்வைஸ் கேட்டு இடம் மாறுவது சிறப்பு. தொழில் மாற்றமாக இருக்கட்டும், இடமாற்றமாக இருக்கட்டும், வேலை மாற்றமாக இருக்கட்டும், ஆனால் வீடுகள் கூட மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு, இடமாற்றங்கள் உண்டு, டிரான்ஸ்ஃபர்ஸ் உண்டு, ஊர் விட்டு ஊர் மாறுவது. அதே போல் குடும்பத்தில் சின்ன சின்ன விபத்துகள் இது நடந்திருக்கலாம், மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் வந்திருக்கலாம். அவையெல்லாம் கூட மாறி கால சூழ்நிலைகள் மாறி மன ஆறுதலை தரக்கூடியதாக அமையும். குறிப்பாக கும்பராசி அன்பர்களே, வேலை வேலையில் இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் நிறைய அன்பர்களுக்கு இந்த வெளிநாடு போவதற்காக காத்திருக்கலாம். நான் பணம் கட்டியிருக்கிற சாமி, எனக்கு இன்னும் வேலை கிடைக்கல, நான் வெளிநாடு போகணும், இன்னும் போக முடியல, அந்த மாதிரி வெளிநாடு போவதற்காக காத்திருக்கக்கூடியவர்கள், கவர்மெண்ட் ஜாபுக்காக காத்திருக்கக்கூடியவர்கள், அல்லது எனக்கு இப்போ தான் வேலை போச்சு சாமி, எனக்கு திரும்பவும் வேலை கிடைக்கணும், வேலைக்காக காத்திருக்கக்கூடிய அன்பர்கள். அப்போது ஜாபு ரிலேட்டடாக ஒரு நல்லது நடக்க போகுது இந்த ஜூலை மாதம் கும்பராசி அன்பர்களே. அப்போ அஞ்சாம் அதிபதி ஏழு அஞ்சு கூடியவர்கள் சிறப்பான சுபஸ்தானத்தில் இருக்கிறாங்க. அதே போல் இரண்டு பதினொன்று கூடிய குரு பகவானும் சிறப்பான முறையில் இருக்கிறாரு. நாலாம் அதிபதி சுக்கிர பகவான் அவரும் ஸ்திரமான இடத்துல திக்பலம் பெற்று அமைந்திருக்கிறார். இப்போ சுக்கிரனுடைய திக்பலம் எதுக்கெல்லாம் உதவும்? ஃபினான்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஆர்கிடெக்டு, இன்டீரியர் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், கார்பெண்டர்ஸ், அப்புறம் அதே போல் ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, ஐடி பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், கலைத்துறையை சார்ந்தவர்கள். அப்போ இவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் ஜூலை மாதம் ஒரு சிறப்பான மாதமாக உங்களுக்கு அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு, ஸோ இந்த ஜூலை மாதம் கும்பராசிக்கு நன்மை தரக்கூடிய மாதமாக அமைது. உங்களுக்கு என்ன கேள்வி, உங்களுக்கு என்ன நடக்கணும் என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய வராகி.